ஓம் சிவாய நமக. ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் நந்திவாகனாய நமக. ஓம் காமதேனாய நமக. ஓம் நாற்பத்தென்மராய நமக. ஓம் நாற்பத்தென்மர் குலதேவதாய நமக. ஓம் ஜானக்கல்வராய நமக. ஓம் தோகைமலை கோட்டை ஆளவட்ட கவுண்டர் மகா ஸ்ரீ தம்மக்க வீரகவுடராய நமோ நமோ நமக. ஓம் திருமலசாமி கவுடராய நமோ நமோ நமக.
தங்கமுனியப்பன் கோயிலுக்கு ஒக்கிலிய கவுண்டரு வந்திருக்கார்கள். எல்லாத்துக்கும் வருகை தந்து வணக்க வணக்கத்தை தெரிவிக்கிறோம்.
இது தங்கமுனியப்பன் கோயிலுக்கு வருகை தந்திருக்கும் காப்பிலிய கவுடர் சமுதாயத்தை பெரிய ஒன்று வகையாளர் அனைவருக்கும் எங்கள் தங்கமுனியப்பன் குழு சார்பாக இக்கோயிலுக்கு யூடியூப் சேனல் எடுக்க வருகை தந்துள்ள அனைவருக்கும் வருக வருக என்று அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
உலகமெங்கிலும் வாழக்கூடிய ஒக்கலிகர் காப்பு சமுதாய உறவுகளே, தோகமலைக்கோட்டை காமுகுல பெரியமந்தை ஜோதி சவடமுத்து பேசுகிறேன். நமது சிறப்பான வரலாற்று தொடர், ஆதி உற்பவ வரலாற்று தொடர் தொடர்ச்சியாக கடந்த ஐந்து மாதங்களாக வெளிவந்து இருபதாவது தொடராக இன்று வெளிவர இருக்கிறது. அதனை காட்சிப்படுத்துவதற்கு தம்பி மொங்குபத்தன்பட்டியை சேர்ந்த இளங்கோ பிரபு அவர்களும், அதனை உரையாற்ற மேற்கு மாத்திரிப்பட்டியைச் சேர்ந்த ஸ்ரீமான் சிவ சிவலிங்கம் அவர்களும் உரையாற்ற காத்திருக்கின்றார்கள். இதனை அன்போடும் பார்த்தும் கேட்டும் உங்களுடைய கருத்துக்களையும் விமர்சனங்களையும் எங்களுக்கு பதிவிடு பதிவிடுவீர்களே ஆனால் மேலும் இந்த வரலாற்று தொடர் சிறப்பாக இருக்கும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பரமேஷ் கவுண்டருடைய பேரனாகிய ராமகிருஷ்ணனுடைய மகன் மொங்குபெத்தன்பட்டியைச் சேர்ந்த இளங்கோ பிரபு வடவனார் குலத்தில் பிறந்தவன். மதிப்பிற்குரிய ஐயா ஸ்ரீமான் சிவலிங்கம் ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா மதிப்பிற்குரிய ஸ்ரீமான் மதி ஆலவட்டா கவுண்டர் ஐயா வணக்கம் ஐயா. நம்மளுடைய காமுகுல காப்புடைய ஒக்கலிகருடைய வரலாறு எடுத்து உரைச்சிட்டு வந்துட்டு இருக்கீங்க ஐயா. இந்த இந்த ஒக்கலிகர் இனம் முதல்ல எங்கே தோன்றுச்சு? கைலாய மலையிலேருந்து அதனுடைய கீழ் சாராம்சம், மலையிலேருந்து கீழே எப்படி இறங்கி வந்தாங்க, கீழே அடிவாரத்தில் எப்படி மக்களுடைய பயணிக்கிறாங்கங்கிற வரலாற்றை தெளிவான முறையில் மக்களுக்கு தெளிவான முறையில் எடுத்துரைச்சு வந்துட்டு இருக்கீங்க ஐயா.
சரி,
இந்த வரலாற்று தொடரை இது இன்னும் ம எனக்கு இந்த வரலாற்று தொடர் மிகவும் பிடித்திருக்கிறது. அதனால் இந்த தொடரை இன்னும் நல்ல முறையில் அடுத்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது என்னுடைய கருத்துக்களாக இருக்குதுங்க ஐயா. ராமாயணம் மகாபாரதம் போன்று இது மிகப்பெரிய காப்பியமாக இருக்குங்கிறத என்னால் கருத முடியுதுங்க ஐயா.
மிக்க நன்றி வாலிபர். கடந்த காலமெல்லாம் உன்னிப்பா கவனித்து வந்ததுக்கு இந்த நீங்க கேட்டிருக்கிற கேள்வியே சான்றாக அடியேன் எடுத்துக்கொள்ள முடியுது. உலகமெங்கிலும் இந்த காமுகுல காப்பு ஒக்கலிகர் வரலாறை அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேர் மனதிலேயும் எழுகின்ற ஒரு வினாவாக இதை நான் கருதி அத்தனை பேருக்கும் உகந்ததான பதிலை கூற கடமைப்பட்டிருக்கிறேன். மிக்க நன்றி. ஓம் பராசக்தியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் நாராயணா போற்றி. ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை ஒன்றியம் வெம்பூர் கிராமம் ஆவளக்கமுண்டனூரிலே குடிகொண்டு அருள்பாலிக்கின்ற தங்க முனியப்ப சாமி போற்றி போற்றி. உபதெய்வங்களாய் திகழுகின்ற அத்தனை தெய்வங்களுக்கும் போற்றி போற்றி.
சிவாய நம என சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று பொருள்பட அத்தனை சான்றோர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே உலகமெல்லாம் ஆட்சி செய்கின்ற சிவபெருமானுடைய ஆட்சியின் கீழே சிறந்ததொரு தலமாக கிரியின் அடிவாரத்திலே கோவில் கொண்டு உள்ளே குடியிருந்து இங்கே வருகின்ற அத்தனை மக்களுக்கும் வேண்டியவாறு வேண்டிய வரங்களையெல்லாம் கொடுத்து நிவர்த்தி செய்து கொண்டிருக்கின்ற இந்த திரு தெய்வமாம் தங்க முனியப்பசாமி, இந்த தங்க முனியப்பசாமி திருக்கோவிலை சுற்றிலும் வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அத்தனை மகா மக்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரியப்படுத்திக் கொண்டு இந்த திருக்கோவிலிலே நிகழுகின்ற காட்சிப்படுத்தப்படுகின்ற காமுகுல காப்பு ஒக்கலிகருடைய மகாஜனங்கள் வரலாற்றை இருபதாவது பாகமாக இங்கே காட்சிப்படுத்த உதவி புரிந்திருக்கின்ற திருக்கோயிலை சார்ந்திருக்கின்ற அத்தனை பெரியதனக்காரர்களுக்கும் இந்த திருக்கோவிலிலே சேவை புரிகின்ற சேவாத்திமார்களுக்கும் இந்த தொடர் சிறப்பாக உருவாக தலைமையேற்று நடத்துகின்ற காமுகுல காப்பு ஒக்கலிகருடைய தலைவராய் திகழுகின்ற மதிப்பு மிகுந்த மகாசிரி ஆளவட்ட கவுண்டர் குலகுரு என்று சொல்லக்கூடிய ஜோதி சவடமுத்து கவுண்டர் அவர்களையும் இங்கே இன்னும் வருகை புரிந்து சிறப்பாக அமர்ந்திருக்கின்ற அத்தனை சான்றோர்களையும் பணிந்து இந்த தொடர் உலகெங்கிலும் தெரியக்கூடிய அளவிலே இதை உலகெங்கிலும் கண்டு கொண்டிருக்கின்ற காமுகுல காப்பு ஒக்கலிக மகாஜனங்களுக்கும் இந்த தொடர் அந்தந்த வீடுகளிலே இருக்கின்ற குழந்தை செல்வங்களும் பெண் மக்களும் வெகு சிறப்பாக வெகு நேர்த்தியாக கண்டு உறவினர்களிடமும் இல்லத்து மார்களிடமும் இன்னும் ஏனைய நண்பர்களிடமும் தகவலை கூறி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற பெண் மக்களுக்கும் எல்லா வகை மேன்மையும் பெற்று நாட்டிலே உலகிலே எங்கெங்கிலும் இருந்து சிறப்பாக உழைத்து உயர்ந்து சிறந்து வாழ வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்திலே வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு வாலிப மகா ஜனங்களே, இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Tamilan zero two four seven YouTube channel வழியாக மிகுந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இந்த நிலையிலே இருபதாவது தொடருக்கு முன்பாக கடந்த தொடரிலே வாய்ப்பளித்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் அவர்கள் பார்த்து மகிழ்ந்து வியந்து கருத்துக்களை கூறியமைக்கும் கேட்டமைக்கும் மிகுந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த இருபதாவது தொடரை தொடங்க வாய்ப்பு கொடுத்திருக்கின்ற தங்க முனியப்ப சாமியை மறுமுறையும் பாதம் தொட்டு பணிந்து வணங்கி தொடங்குகின்றேன். ஓம் தங்க முனியப்ப சாமியாகிய நமோ நமோ நமக. நல்லதொரு தொடராம் பத்தொன்பதாவது தொடர். அந்த தொடரிலே காமுகுல காப்பு ஒக்கலிக மகாஜனங்கள் காமபுரத்திலே சிறப்புற்று வாழ்ந்து அத்தனை வகையான மேன்மையையும் பெற்று அந்த காமபுரத்தை சுற்றிலும் பல ஆயிர சதுர கிலோமீட்டர்களுக்கு இவர்களுடைய சேவையும் இவர்களுடைய வேலையும் தெரியப்பட்டு அறியப்பட்டு அதை சார்ந்திருக்கின்ற அதை சுற்றி இருக்கின்ற ஏனைய சமூக மக்களும் இவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்த இடம் தேடி இவர்கள் வழிபாடு செய்கின்ற வகை, இவர்கள் வேளாண் தொழில் செய்கின்ற வகை, இவர்கள் மருத்துவம் செய்கின்ற வகை, இவர்கள் கால்நடைகளை பராமரிக்கின்ற வகை, இவர்கள் நீர்நிலைகளை பராமரிக்கின்ற வகை, இவர்கள் குல குரு கல்வியை பயிலுகின்ற வகை, இவர்கள் குருகுல கல்வியை பயிலுகின்ற வகை, மக்களோடு தொடர்பு வைக்கின்ற வகை, வீடு வாஸ்து சாஸ்திரப்படி எழுப்புகின்ற வகை, திருக்கோயில்கள் செவ்வையாக எழுப்பப்படுகின்ற வகை, இவைகளை எல்லாம் கண்ணுற்ற அத்தனை மக்களும் இவர்களை நாடி தேடி வந்து கண்ணார கண்டு இவர்கள் செயலை ஒருவருக்கு ஒருவர் வியந்து பேசி இவர்களிடம் என்ன கோரிக்கை வைத்தால் நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற சிந்தனையை ஆங்காங்கே இருக்கின்ற வெவ்வேறு சமூக மக்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறார்கள். அவ்வாறாக சிந்திக்க ஆரம்பிக்கும் பொழுது இவர்களை உற்று நோக்குங்கால் அத்தனை பேருக்கும் தெரியப்படுத்துவது தென்படுவது யாதெனில், இவர்கள் அதிகாலை வேளையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே படுக்கையிலிருந்து எழுந்து படுக்கையை அவரவர் படுத்திருக்கின்ற படுக்கையை அவரவர் மடித்து வைத்து அவர்கள் அடுத்த நிலையாக காலை கடன்களை நிறைவு செய்து அதன் பிறகாக புனித நீராடி அவர்கள் தங்களை சுத்தி செய்து கொண்டு இறை வழிபாடு செய்து அதன் பிறகாக அவர்கள் பணியை தொடங்குவதை அத்தனை பேரும் அறிகிறார்கள். ஆக இது நாள் வரையிலும் இறைவனுக்கு சமமான இறைவனுக்கு இணையான இந்த ஒரு சேவையை செய்வதிலே இவர்கள் வல்லவராக திகழ்கிறார்கள். ஆக இந்த காம குலத்தவரை அணுகி அவர்கள் கோவில்களை எவ்வாறு எழுப்புகிறார்கள், அங்கே கோயிலுக்குள்ளே இருக்கின்ற விக்கிரகம் என சொல்லப்பட்ட தெய்வங்களுக்கு எவ்வாறு சக்தியை ஊட்டுகிறார்கள், அந்த சக்தியெல்லாம் எவ்வாறு மக்களை சென்று அடைகிறது என்கின்ற விவரத்தை நாம் கேட்போம். அதன் பிறகாக அவர்கள் வேளாண் தொழில் எவ்வாறு செய்கிறார்கள், அதன் பிறகாக அதனுடைய நிறைவு எங்கே இருக்கிறது, அதன் பிறகாக வருணனை நினைத்து மழை பொழிய வைக்கிறார்கள், வாயுவை வணங்கி சிறந்த இயற்கை அமைப்பை உருவாக்க நினைக்கிறார்கள். ஆக இத்தனை அத்தனை செயல்களும் வெகு சிறப்பாக அமைகிறது என்றால் இறைமகன் இவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலே கருணை என்கின்ற கொடையை, அனுக்கிரகம் என்கின்ற கொடையை கொடுத்து கொண்டிருப்பதால் தான் இவ்வாறான சேவைகளை இவர்கள் செய்ய முடிகிறது. இந்த பூலோகத்திலே இதை போ இதை போல் தனித்துவமான சக்தியையும் இதை போல் தனித்துவமான பூரண ஆரோக்கியமான செயல்பாடுகளையும் நாம் இதுவரை கண்டது இல்லை. ஆக இந்த கலியுகத்திலே மேன்மையான, உயர்வான, சிறப்பான எண்ணற்ற தேவைகளை பூர்த்தி செய்கின்ற நிலையிலே கடவுள் இவர்களை படைத்திருப்பார் போல் தெரிகிறது. ஆக கடவுளுக்கு சமமாக தெரிகின்ற இந்த காம குலத்தவரை நாம் அன்போடு பழகி பணிந்து அவர்கள் சொல் கேட்டு அவர்கள் திருக்கோயில் எவ்வாறு எழுப்புகிறார்கள் என்கின்ற வினாவிற்கான பதிலை நாம் பெறுவோம் என்று அந்த கால தேசத்திலே தேசம் தேசம் என்கின்ற பெயர் பெற்றுத்தான் மக்கள் எல்லாம் வாழுகின்ற பகுதி அமைவிடமாக அமைந்திருக்கும். நாம் எவ்வாறு அவர்களை அணுக வேண்டும் என்கின்ற தாற்பயத்தை உணர்ந்து அங்கே சென்று அவர்களை பணிந்து அன்போடு அவர்களுடைய பெயரை சொல்லி அழைத்து இவர்களுக்கான மதிப்பை அந்த காமுகுலத்தவர் கொடுத்த பிறகாக, இவர்களை நல்லதொரு ஆசனத்திலே அமர வைத்த பிறகாக இவர்களை பக்குவமாக உபசரித்து தாங்கள் வந்திருக்கிற நோக்கம் என்ன என்று கேட்கும் பொழுதுதான் இந்த காமகுலத்திலே ஜானக்கல்வர் வம்சாவளியாக, ஜானக்கல்வர் வாரிசாக உருவான அந்த ஜானக்கல்வர் வம்சாவளிக்காரர் கூறுகிறார். அத்தனை பேரும் கேட்கின்ற கேள்வி மிக மிக மேன்மையானதுதான், மிக மிக நன்மையானதுதான், மிக மிக உயர்வானதுதான். கடவுள் எனப்பட்ட சக்தியை நாம் இப்பொழுது உணர்கிறோம். கடவுளை நாம் கண்ணால் காணுவதற்கு அடுத்த யுகம் வரை நாம் பரம்பரை பரம்பரையாக பொறுத்து நல்லதை செய்ய வேண்டும். ஆக அந்த கடவுளை கண்ணிலே காண்பதற்கு நீங்கள் ஆயத்தமாக இந்த திருக்கோவிலை எவ்வாறு எழுப்ப வேண்டும் என்கின்ற கேட்கின்ற கேள்வி மனதிற்கு எவ்வளவோ ஆறுதலையும் உற்சாகத்தையும் தருகிறது. ஆக கோவிலை எழுப்ப தனி ஒரு தாற்பயம் வேண்டும், கோவிலை எழுப்ப தனி ஒரு தன்மை வேண்டும், கோவிலை எழுப்ப தனி ஒரு விரதம் வேண்டும், கோவிலை எழுப்ப தனி ஒரு பொருள் வேண்டும். ஆக இத்தனையும் நாங்கள் கூறுவதைப் போல், இறைவனுக்கு உகந்ததாக நாங்கள் கூறுவதைப் போல் நீங்கள் உருவாக்கினேயா உருவாக்கினால் நாம் கோவிலை நீங்கள் எங்கே எவ்வாறு எழுப்ப வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அங்கே வந்து அவ்விதமே யாம் உங்களுக்கெல்லாம் உதவி செய்து திருக்கோயில் உருவாவதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்ற தாற்பயத்தை இந்த ஜானக்கல்வர் வம்சாவளியினர் கூறுகிறார்கள். அடுத்ததாக வேளாண் தொழில் பற்றி விரிவான ஒரு விளக்கத்தை தர வேண்டும் என்று கேட்கிறார். அவ்வாறாக அந்த வேளாண் தொழில் விரிவாக நடைபெற வேண்டும் என்றால் நமக்கு சீதோஷண நிலை, ஐம்பெரும் பூதங்கள் என்று சொல்லக்கூடிய காற்று, நீர், வானம், நெருப்பு, பூமி இவ்வாறான பொருள்களை எல்லாம் சமசீராக இந்த கைலாய மலை அடிவாரத்திலே நாம் ஏற்பாடு செய்ய நாம் இறைவனை வேண்ட வேண்டும். அவ்வாறு இறைவனை வேண்டுகின்ற காலத்திலே நாம் சமமானதொரு தேவையை பூர்த்தி செய்ய வேளாண் தொழில் வேண்டும். அந்த வேளாண் தொழிலுக்கு உகந்த வல்லமையை எங்களுக்கு தர வேண்டும் என்று அவரவர் இஷ்டப்பட்டு வாழுகின்ற பகுதியிலே அவரவருக்கு மனதிலே படுகின்ற இறை வழிபாடு செய்து அந்த நிலைகளை அடைய வேண்டும் என்கின்ற தத்துவார்த்தத்தையும் மிக மிக நேர்த்தியாக அந்த ஜானக்கல்வருடைய வம்சாவளிச்சாரர் கூறுகிறார். ஆக இந்த நிலைகளையெல்லாம் வந்திருப்பவர்கள் அறிய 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 இன்னும் அவர்களுக்குள்ளே என்ன என்னவெல்லாம் தாங்கள் வசிக்கின்ற பகுதியிலே தேவைப்படுகிறதோ அவ்வாறான வசதிகளை எல்லாம் இந்த காமு குலத்தவரை வைத்து இந்த காமு குலத்திலே உதித்து இங்கே மேன்மையாக சேவை செய்கின்ற, மேன்மையாக ஒற்றுமையாய் இருக்கின்ற, மேன்மையாய் உயர்வாய் இருக்கின்ற, மேன்மையாய் அத்தனை பேரும் சிறப்போடு வாழுகின்ற தருணத்திலே கேட்டுக்கொண்டால் நாம் நமது சமுதாயம் அத்தனையும் வெகு சீராக வெகு சிறப்பாக உயரும் என்கின்ற நம்பிக்கை பிற சமூக மக்களிடமும் உருவாவதை அந்த இடத்திலே கண்ணார அத்தனை பேரும் காண முடிகிறது. ஆக நாற்பத்தி எட்டு குலத்தினரும் காமபுரத்திலே வெகு சிறப்பாக வாழ்ந்து அவரவர் அபிவிருத்திக்கு பிறகாக வெளி இடங்களுக்கு ஐநூறு கிலோமீட்டருக்கு அப்பாலும் அறுநூறு கிலோமீட்டருக்கு அப்பாலும் அவர்கள் தேசம் விட்டு தேசம் நகர்வதைப் போல் தங்களை இந்த திருக்கோவில் எழுப்புவதற்காக, மக்களுக்கு உதவி செய்வதற்காக, வேளாண் தொழில் பழக்குவதற்காக, குருகுலம் நடத்துவதற்காக, குலகுரு நடத்துவதற்காக இவர்கள் அத்தனை பேரும் வெளியிடங்களுக்கு சென்று இவர்களுடைய சேவையை மக்களை நம்பி, அங்கே இருக்கின்ற சான்றோர்களை நம்பி, அங்கே இருக்கின்ற இயற்கையான அத்தனை சீதோசன நிலையும் நம்பி எல்லா மேன்மையும் கிடைக்கும் என்று இந்த காமு குலத்தவர் அத்தனை பேருடைய அழைப்பையும் ஏற்று அவரவர் அவரவர் வீடுகளிலே இருக்கின்ற வாரிசாய் இருக்கின்ற குழந்தைகளை அவரவர் மனைவியரோடு அவரவர் பெற்றோரோடு சிற்சில இடங்களுக்கு ஐநூறு சதுர கிலோமீட்டருக்கு அப்பாலும் கொண்டு போய் குடி அமர்த்துகிறார்கள். ஆக இவ்வாறாக ஐநூறு கிலோமீட்டருக்கு உள்ளே இருந்த காமு குலத்தவர் பிற சமூகத்தவருடைய கோரிக்கையை ஏற்று ஐநூறு கிலோமீட்டருக்கும் வெளியாக இருக்கின்ற தேசத்திலே குடி பெயர்கிறார்கள். ஆக இந்த காமு குலத்தவர் மனதிலே நினைக்கின்ற உன்னதமான நினைப்புகள், மக்களுக்காக செய்கின்ற உன்னதமான சேவைகள், பிறர் நலம் பெற வேண்டும் என்கின்ற நல்லதொரு கருத்துக்கள், இவைகள் எல்லாம் அந்த பகுதியிலே ஆயிரம் சதுர கிலோமீட்டருக்கு உள்ளாக வாழுகின்ற அத்தனை நன்மக்களுக்கும் தெரிந்து மேலும் மேலும் இவர்களை அணுகி அணுகி அத்தனை மக்களும் இவர்களுடைய உதவியை நாடி நாடி வந்து இவர்களை கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நிறைவேற்றுகின்ற காலம் அக்காலம் பொன் போன்றது, அக்காலம் புகழ்மிக்கது, அக்காலம் இறை வழிபாட்டுக்கு உகந்தது. இம்மாதிரியான நிலைகளை எல்லாம் அங்கே இருக்கின்ற மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். உணர்ந்து அவர்கள் வாழ வேண்டும் என்று ஒருவருக்குள் ஒருவராக இணக்கமாக ஒற்றுமையாக உயர்வாக வாழ வேண்டும் என்று பல முறை அவர்கள் அவர் மனதுக்குள்ளே நினைத்து அந்த அந்த குல மக்களிடம் பேசிக்கொண்டு அவர்கள் நன்மையை எதிர்பார்க்கிறார்கள். இவ்வாறாக நீங்கள் கேட்டிருந்த கேள்விக்கு சரியானதொரு பதில் கிடைத்திருக்கும் என்ற நம்பிக்கையிலே வாலிபராய் இருக்கின்ற, சிறப்பாய் சேவை புரிகின்ற, சிலம்பம் ஆசிரியராய் இருக்கின்ற இந்த வடவனார்குல செல்வனுக்கு இந்த பதில் சிறப்பானதாக இருக்கும். இந்த தொடர் உருவாக இங்கே அமர்ந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் இது உகந்ததாக இருக்கும், உலகெங்கிலும் வாழுகின்ற அத்தனை பேருக்கும் இது உகந்ததாக இருக்கும் என்கின்ற தகவலை இத்தொடரிலே உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியப்படுத்தி அடுத்த தொடரிலே உங்கள் அத்தனை பேரையும் வெகு சிறப்போடு, மேன்மையோடு, உயர்வோடு சந்திக்கலாம் என்ற நல்ல அபிப்பிராயத்தோடு இன்றிலிருந்து இந்த தொடருக்கான நிலையினை நீங்கள் அத்தனை பேரும் அலசி ஆராய்ந்து பதில் கூற வேண்டுமாய் பணிவோடு உங்களை பணித்து மறுமுறையும் எல்லா வல்ல சக்தியும் நிறைய பெற்றிருக்கின்ற தங்க முனியப்ப சுவாமியினுடைய பாதம் தொட்டு இந்த சுவாமி உலகிலே வாழுகின்ற அத்தனை பக்தருக்கும் உயர்வை கொடுக்க வேண்டும், நிறைவை கொடுக்க வேண்டும், சிறப்பை கொடுக்க வேண்டும் என்று கூறி ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று ஓம்காரமாய் ஒலிக்கும் சத்தத்தோடு இந்த தொடரை நிறைவு செய்து அடுத்த தொடரிலே அத்தனை பேரையும் சந்திக்கிறேன் என்கின்ற நல்ல தகவலை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரம்.
நல்ல கருத்துக்களை கூறியதற்காக மிக நன்றிங்க ஐயா. இது போன்று அடுத்தடுத்த இருபத்தோராவது தொடர்லையும் நல்ல கருத்துக்களை கூறணும் என்று அடியேன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றிங்க.
மிக்க நன்றி. இந்த தொடரை ஆழ்ந்து கவனமாக கேட்பதோடு உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் உங்களுடைய தயாதிகளுக்கும் இன்னும் சமூக மக்கள் அத்தனை பேருக்கும் சென்று சேருமாறு நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்து இந்த தொடரை சென்று சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பாக சேர்ந்து சேர்ப்போம்.
நன்றி, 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 நன்றி. ஓம் சர்வ மங்கள மாங்கல்ய சுதே சிவே சர்வார்த்த சாதிகே நானாவித பரிமள பத்திர தூபதுவ பிரிய தங்க முனியப்ப சாமியாய நமோ நமோ நமக. அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகா, மக்களையெல்லாம் காக்கின்ற மகாசக்தி தங்க முனியப்பா, பெரிய காண்டி அம்மா, குதிரை வீரசாமி, எல்லா வகை மேன்மை தருகின்ற இங்கே வழிபாடு செய்கின்ற நிலையிலே இங்கே வழிபாடு செய்கின்ற மக்களுக்கு நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் பூர்ண ஆரோக்கியமும் செய்கிற தொழிலில் மேன்மையும் குடும்பத்தில் ஒற்றுமையும் கால்நடை வாகனங்கள் சிறப்பாக செய்கின்ற சேவை வெகு நேர்த்தியாக இருக்க என்னாலும் நீ அனுக்கிரகம் புரிய வேண்டும். ஓம் தங்க முனியப்ப சாமியாகிய நமோ நமோ நமக, நமோ நமோ நமக, நமோ நமோ நமக. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா சர்வேஸ்வரி.